இறைவனின் சாந்தியும் சமாதானமும் எல்லார் மீதும் உண்டாகட்டுமாக. அதாவது இன்னைக்கு உள்ள அட்மாஸ்பியர் எப்படி இருக்குன்னா, சின்ன வயசுலேயே பசங்க ரொம்ப கெட்டு போகிறாங்க. முதல்ல மொபைலு, அதுக்கப்புறம் வந்து சாராயம், புகையிலை, கஞ்சா, இது மாதிரி போதைப் பொருள்களுக்கு அடிமையாகி ஒழுக்கம் கெட்ட ஒரு நிலையில் இளைஞர்கள் சமூகம் இன்றைக்கு உருவாகிக்கிட்டு இருக்கு பெரும்பான்மையாக. அப்போ இது மாதிரி ஒரு விஷயத்திலிருந்து பிள்ளைங்களை காப்பாற்றணும்னா இது மாதிரி தற்காப்பு கலைகளில் என்ன செய்யுங்க, அதிகப்படியாக பிள்ளைங்களை என்ன செய்யுங்க, ஈடுபடுத்துங்க, அதில் ஆர்வம் காட்டுங்க, அதுக்கு பயப்படாதீங்க. உண்மையிலேயே பிள்ளைங்க ஆரோக்கியமாக இருப்பாங்க, நல்ல சிந்தனை திறன் வளரும், அதே நேரத்தில் நல்ல கான்ஃபிடென்ட் லெவலும் கூடும். அப்போ அந்த மாதிரி வ தற்காப்பு கலைகள் ஆர்வப்படுத்தி பசங்களுடைய அந்த ஆக்டிவிட்டிஸை என்ன செய்யலாம், மாற்றலாம். இந்த மாதிரி தப்பான விஷயத்துக்குள்ளே போகாத அளவுக்கு தடுக்க முடியும். அதனால் இதில் பெற்றோர்கள் கவனம் செலுத்துங்க. இது மாதிரி தற்காப்பு கலைகளை என்ன செய்யுங்க, பிள்ளைங்களுக்கு கற்றுக் கொடுங்க. அதை அதை கற்றுக் கொடுக்குறவங்களுக்கு அதே நேரத்தில் அதற்காக முயற்சி எடுக்கிறவங்களுக்கு ஆதரவு கொடுங்க. கண்டிப்பாக வந்து பிள்ளைங்க ஒரு நல்ல ஒழுக்கமுள்ள பிள்ளைங்களாக வளர்கிறதுக்கு இது ஒரு பெருங்கொண்ட வாய்ப்பாக இருக்கும்.
இப்போ என்ன ஏதாவது மூவ்மெண்ட் பண்ண அப்படிதானே?